வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களிடம் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டாராம். உங்களுக்கு கருணாநிதி அவர்கள்தான் எதிரியா அல்லது ஆர் எம் வீரப்பன் அவர்கள்தான் எதிரியா என்று கேட்டார்களாம். அந்த கேள்விக்கு சூசகமாக பதிலளித்த ஜெயலலிதா அவர்களின் அந்த அற்புத நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இறுதியில் ஒரு முறை இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிரூபர் சுதாங்கன் அவர்கள் ஜெயலலிதா அவர்களிடம் கேட்டார்களாம், யார் உங்களுடைய பர்சனல் எதிரி, ஆர் எம் வீரப்பனா அல்லது கருணாநிதியா என்று கேட்டார்களாம். கருணாநிதி என்னுடைய அரசியல் எதிரி, ஆர் எம் வீரப்பன் அவர்கள்தான் எனது பர்சனல் எதிரி என்றாராம். ஜெயலலிதா கூறிய இந்த பதில் அடுத்த நாளே பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக வெளிவந்து விட்டதாம். ஜெயலலிதா அவர்கள் அப்போது அஇஅதிமுகவின் முன்னணி உறுப்பினர், கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர். எம்ஜிஆர் அவர்கள் தொலைவில் அமெரிக்காவின் உள்ள புரூக்ளின் மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்த நேரம் அது. அவர் தலைவருடன் தொடர்பு கொள்ள முடியாதபடி ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சுவர் எழுப்பியிருந்தார். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஆர் எம் வீரப்பனின் எதிர்ப்பும் விரோதமும் வெளிப்படையானதாகவே இருந்தது. காரணம், தன்னுடைய எதிர்ப்பு நியாயமானது என்று அவர் வாதிட்டார். மக்களின் மதிப்பிலிருந்து அந்த மாபெரும் தலைவர் சரிந்துவிடக்கூடாது என்கிற அக்கறையினாலேயே தான் அப்படி நடந்து கொண்டதாக சொன்னார். எனக்கு அந்த அம்மா கிட்ட தனிப்பட்ட விரோதம் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு மாபெரும் தலைவரா உருவாகி கொண்டிருந்த ஒருத்தரின் பிம்பத்தை உடைக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் என்றார் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். இந்த மக்கள் அவரை தெய்வமா மதிக்கிறாங்க. அந்த கடவுள் சாமானிய ஆளுதான்னு அவங்க நினைக்க கூடாதுன்னு நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா அவருடைய பிம்பத்தை வளர்க்கிறோம். ரொம்ப நேர்மையானவர், தாராள பிரபு, புகைப்பிடிக்க மாட்டார், மது அருந்த மாட்டார் என்று மக்கள் மனதில் ஆணி அடித்தார் போல் அவர் சிம்மாசனமிட்டு அமர்ந்து கொண்டார். ஆனா இந்த அம்மா என்ன பண்றாங்க? அவர் அப்படி ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நான் சொல்றபடி ஆடுற ஆளுங்கிற பாவனையை செய்யறாங்க. நடிகையா நுழைஞ்சதிலிருந்து திமிர்த்தனமா நடந்துக்கிறாங்க. எம்ஜிஆர்னா எல்லா நடிகையும் பேசவே பயப்படுவாங்க. ப்ரொடியூசர்களும் மற்றவங்களும் அவரை பார்க்க காத்துக்கிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. இந்த அம்மா வரும், யாரையும் எதுவும் கேட்காது, நேராக எம்ஜிஆருடைய மேக்கப் ரூமுக்கு போகும். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வெளியே வர்றது எப்படி? அங்கே காத்திருக்கும் அனைவருக்குமே கடுப்பாகிவிடும் என ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார். அந்த அம்மாவுடைய சூழ்ச்சியை எல்லாம் நான் முறியடிச்சேன்னு தான் சொல்லணும். எம்ஜிஆரோட நடிக்க வேற ஹீரோயின்களை அமர்த்தி ஜெயலலிதாவை படத்தொழிலே இருந்து ஓய்வு பெற வச்சேன். எம்ஜிஆர் மேலே இருந்த அவங்களுடைய பிடி விட்டு போச்சு.
அரசியலிலேயும் அவர்களை நம்ப முடியாது. உங்க இடத்துக்கு வர பார்ப்பாங்க, காலை வாரி விட்டுடுவாங்க. சமயம் கிடைச்சான்னு எம்ஜிஆருக்கும் புரிய வச்சேன். இது அநியாயமான விமர்சனம் என்று பிலிம் நியூஸ் ஆனந்தன் சொன்னார். எம்ஜிஆருக்கு உண்மையிலேயே ஜெயலலிதான்னா ரொம்ப பிரமை, கிட்டத்தட்ட பித்து இருந்தது. வீரப்பனாலே அதை தடுக்க முடியலை. அவங்க நெருக்கத்தினாலோ தன்னுடைய முக்கியத்துவம் போயிடும்னு அவருக்கு பயம், பொறாமை. ஜெயலலிதா எம்ஜிஆர் இடையே இருந்த உறவை பற்றி ஆனந்தன் தயக்கத்துடன் சொன்னார். அவங்களுக்கிடையே இருந்த பர்சனல் உறவு எப்படின்னு யாராலேயும் உறுதியாக சொல்ல முடியாது. ஜெயலலிதா படித்தவங்க, கெட்டிக்காரி. எம்ஜிஆரோட பழகிறது ரொம்ப கண்ணியமாகத்தான் இருக்கும். யார்கிட்டையுமே செட்டில் ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் அவங்க நடத்தை அத்துமீறினதாக தப்பாகவோ இருக்காது. ரொம்ப கௌரவமாகத்தான் இருக்கும். தன் ஷாட்டுக்கு பிறகு படிச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர மற்றவங்களோட அரட்டை அடித்து நான் பார்த்ததில்லை. யாராவது பேச வந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நாற்காலி இருக்கான்னு முதலே கவனிப்பாங்க. டான்ஸ் ப்ரோக்ராமுக்காக கேட்க யார் வந்தாலும் வீட்டுக்கு வாங்க பேசலாம் என்பாங்க. செட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க. எட்டு மணி நேரம் ஷூட்டிங் ஆனாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவின் அண்மை வேண்டும் என்று இருந்தால் அது ஜெயலலிதாவின் குற்றமல்ல என்றார் ஆனந்தன். தன் ஹீரோயின்னா எம்ஜிஆர் ரொம்ப உரிமை கொண்டாடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஜெயலலிதாவுடைய புத்திசாலித்தனமும் அழகும் அவருக்கு பிடிச்சு போயிருக்கணும். மற்றவங்க என்ன சொல்ல முடியும்? எம்ஜிஆர் ரொம்ப சக்தி வாஞ்ச ஆளு. அவரை பகச்சிக்க எவனும் விரும்ப மாட்டான். ஜெயலலிதாவும் ரொம்ப திமிர் பிடிச்சவதான். யார் பேச்சையும் லட்சியம் செய்ய மாட்டான். சர்ச் பார்க்கி ஜெயலலிதாவுடன் படித்த சாந்தினி அவர்கள் உறுதியாகச் சொன்னார், அவருடைய திமிர் பக்கத்தை நான் பார்த்ததில்லை. அவருக்கு பாசாங்குத்தனம் பிடிக்காது. நேரடியாக பேசுவாள். பிலிம் துறையில் அதை ரசித்திருக்க மாட்டார்கள். உண்மையில் ஜெயலலிதா மிகவும் அன்பானவள். எனது இரண்டு பிரசவத்தின் போது என்னையும் குழந்தையும் பார்க்க ஆஸ்பத்திரிக்கு வந்தார்கள். அப்போது அவள் புகழ்பெற்ற நடிகை. என்னுடைய மாமனார் மாமியாருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். ஆஸ்பத்திரி அலுவலர் எல்லாரும் என் அறைக்கு வந்து விட்டார்கள் அவளை பார்ப்பதற்காக. தான் பெரிய ஆளாக அவள் நடந்து கொள்ளவே இல்லை. அவர்களுடன் மிக இயல்பாக இனிமையாக பேசினாள். அவளுடைய கார் ஓட்டுநரிடம் கூட அவள் தோரணையுடன் நடந்து நான் பார்த்ததில்லை. அவளுடைய புத்திசாலித்தனமும் பாசாங்குத்தனமற்ற பேச்சுமே திரையுலகத்துக்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்றார் சாந்தனி அவர்கள். அவளுடைய எல்லா நடவடிக்கைகளுமே மூடி மறைக்கும் விஷயம் இருந்ததில்லை.
எம்ஜிஆரின் செல்வாக்கை அவள் நிச்சயம் தனது நடிப்பிற்கோ அரசியலுக்கோ உபயோகித்துக் கொள்ளவில்லை. ஜனங்கள் அவளை பற்றி அப்படி நினைத்தால் அது அவர்களது அறியாமை. அவளாக திட்டம் போட்டு இரண்டிலேயும் நுழையவில்லை. அரசியலுக்கு எம்ஜிஆர் தான் அவளை அழைத்து பயிற்சி அளித்தார். அவருக்கு தன்மான உணர்வு அதிகம். யாருடைய தயவையும் அவர் விரும்பவில்லை. ஜெயலலிதா அவர்களின் நட்பை பெற்றிருந்தவருமான சிவசங்கரி அவர்கள்தான் இந்த உண்மையை சொன்னார். கே ஜே சரசாவிடம் நாட்டியம் பயின்றதால் சிறு வயதிலேயே நட்பு ஏற்பட்டது. ஷூட்டிங்கின் இடைவேளையின் போதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் சிவசங்கரியுடன் தான் பொழுதை கழிக்க வருவார். ஒருமுறை நாள் முழுவதும் கோல்டன் பீச்சில் கழிக்க சென்றோம். சக நடிகர்களுடன் உரையாடுவது கஷ்டமாக இருப்பதாக சொல்வார். அவர்கள் வேறு உலகில் இருப்பதாக அவளுக்கு அந்நியமாக தோன்றும். ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு ஒரு பயம் இருந்தது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவிடம் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் ஏற்பட்டுவிட்டால் அவருடனான தன்னுடைய உறவு பலவீனப்பட்டு போகும் என்று. அந்த பெண்ணுக்கு தந்தை ஸ்தானத்தில் இருந்த எம்ஜிஆர் அபத்த மோகத்தில் சிக்கி இருப்பதாக அவருக்கு எரிச்சல் வந்தது. அதற்கு அந்த மோகினியே காரணம் என்று கோபம் வந்தது. எம்ஜிஆருக்கு கண்மூடித்தனமான மோகம் ஏற்பட்டிருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. தன்னுடைய எல்லா படங்களிலும் ஜெயலலிதா தான் கதாநாயகியாக இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தார். ஆர் எம் வீரப்பன் அவர்கள் அதற்கு இணங்காத போது ஆர் எம் வீரப்பன் அவர்களை காக்க வைத்தார். ஷூட்டிங்கிற்கு தேதி கொடுக்க மாட்டார் அல்லது ஷூட்டிங்கிற்கே வரமாட்டார். இப்படி பலமுறை ஆர் எம் வீரப்பன் அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார். அதையும் கூட பொறுத்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் நன்மதிப்பை பாதுகாக்க ஒரு பாதுகாவலனாய் நின்றவர்தான் நமது ஆர் எம் வீரப்பன் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.